முதல் முறையாக ஒரு ஒரு தமிழ் நடிகருக்கு கிடைத்த அங்கீகாரம் பெருமை இது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற பல்கலைக்கழகம்தான் ஹார்வர்டு. இங்குதான் அவ்வப்போது நம் இந்தியாவின் கழக ஸ்டார் சுப்பிரமணிய சுவாமி கிளாஸ் எடுக்கின்றார் என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த ஒரு விஷயம்தான் அந்த பல்கலைக்கழகம் குறித்த நம்பிக்கையை கெடுத்து விட்டது என்றாலும் பரவலாக பேசப்படுவது அப்படி ஒரு பல்கலைக்கழகத்தின் மரநிழலில் உட்காரக்கூட ஏழேழு ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தில் சிறப்பு உரையாற்ற அழைக்கப்பட்டிருக்கிறார் நம் பத்மஸ்ரீ கமலஹாசன். பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த உரை நிகழ்த்தப்பட உள்ளதாம். இவருடன் இந்தியாவின் முக்கியமான அரசியல்வாதியான சசிதரூரும் அங்கு உரையாற்றுகின்றார். கமலுக்கு தரப்பட்டிருக்கும் இந்த அங்கீகாரத்தின் மூலம் ஒரு நல்ல விஷயம் நடந்துள்ளது. ஒரு காலத்தில் இதே கமலை ஏர்போர்ட் வாசலில் உட்கார வைத்து விட்டார்கள். அவரது பெயருக்கு முன்னே இருக்கும் ஹாசன் என்ற பாதி பெயர் அவரை முஸ்லிம் என்று நினைக்க வைத்ததாம். ட்வின் டவர் தவிர்க்கப்பட்ட பின் தாடி வைத்த எல்லோரையும் சந்தேகப்பட்ட அமெரிக்கா இவரையும் சந்தேகப்பட்டு உட்கார வைத்து விட்டது. அதன் பின்பு இவர் தன்னை பற்றிய சுய விவரங்கள் அடங்கிய இன்டர்நெட் தகவல்களை காட்டி நிரூபித்த பிறகுதான் விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தார். தற்போது அதே நாடு அவரை அழைத்து கௌரவிப்பது கமல் என்ற மகா புத்திசாலியை நம் நாட்டிற்கு மறுபடியும் ஒரு முறை நினைவுபடுத்தியிருக்கிறது என்றே கூறலாம்.